பாஜகவின் பிளவுவாத கனவுகள் ஒருபோதும் பலிக்காது, இந்தியா வெல்லும், முதல்வர் mk stalin விமர்சனம். பத்து ஆண்டுகால சாதனைகள் என்று எதுவும் இல்லாததால் எதிர்க்கட்சி ஆளும் மாநிலங்களில் செயல்படுத்தப்பட்டு வரும் மக்கள் நலத்திட்டங்களை கொச்சைப்படுத்த துணிந்திருக்கிறார் பிரதமர் மோடி என்று முதல்வர் mk stalin விமர்சித்துள்ளார். கோடிக்கணக்கான பெண்களுக்கு நாள்தோறும் நன்மை தந்து வரும் விடியல் பயண திட்டத்தை பகிரங்கமாக எதிர்க்கிறார். ஆட்சிக்கு வந்ததும் முதல் கையெழுத்திட்டு அறிமுகப்படுத்திய திட்டம் பெண்களுக்கு பல வகைகளிலும் ஏற்றத்தை அளித்திருக்கிறது. பேருந்துகளில் கட்டணமில்லா பயணத்தால் மெட்ரோ ரயில்களில் கூட்டமில்லை என புது பொருளை கிளப்பியிருக்கிறார். இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் மூன்று கோடி இருபத்தி எட்டு லட்சம் பயணங்கள் என்றிருந்த சென்னை மெட்ரோ பயணங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் ஒன்பது கோடியே பதினோரு லட்சமாக உயர்ந்திருக்கிறதே தவிர குறையவில்லை. சென்னை மெட்ரோ இரண்டாம் கட்ட விரிவாக்கத்துக்கு நிதி தராமல் அத்திட்டத்தையே முடக்கிய பிரதமர் மோடி உண்மைகளை மறைத்து விடியல் பயண திட்டத்தின் மீது வீண் பழி சுமத்தியிருக்கிறார். பிற்போக்குத்தனமான வலதுசாரி சிந்தனைகள் கொண்ட ஆர் எஸ் எஸ் பின்புலத்திலிருந்து வந்தவர் என்பதால் பெண்களின் முன்னேற்றம் கண்டு அஞ்சுகிறார் என்று தெரிவித்துள்ளார். மேலும் விரக்தியில் வீண் பழி சுமத்துகிறார் பிரதமர் மோடி. பாஜகவின் பிளவுவாத கனவுகள் ஒருபோதும் பலிக்காது, பொய்மை உடைபட்டு வெறுப்பு அகலும், இந்தியா வெல்லும் என்று தெரிவித்துள்ளார்.
இதனை மனதில் வைத்து மக்களுக்காக அனைத்து துறையும் ஒருங்கிணைந்து செயல்பட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.